நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள்.
நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். தீபாவளி களை கட்டிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு இனிமையான செய்தியும் நாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
இன்னும் இரண்டு வாரத்திலேயே சொல்லிலடங்கா வலையொலி தொடர் தொடங்கவிருக்கு. நான் ஆயிலிஷா.
நான் அஸ்வினி. நாங்க இரண்டு பேரும் இந்த தொடரை உங்களுக்காக தொகுத்து வழங்க போறோம்.
பத்து பாகங்களாக நாங்க இதை உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். இந்த தொடர்ல நாம சிங்கை தமிழ் இலக்கியத்தை பத்தி பேச போறோம். நம்முடைய சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர்களிடமே நாம போய் பேச போறோம்.
அதோடு உள்ளூர்ல இருக்கும் நம்மளுடைய இளைய படைப்பாளிகளுடனும் நம்ம பேச போறோம். அவர்களையும் நம்ம நேர்காணல் செய்ய போறோம்.
இந்த வலையொலி தொடரை நீங்க எல்லா ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் கேட்டு மகிழலாம். நாம ஸ்பாட்டிஃபைல இருக்க போறோம், கூகுள் பிளேல இருக்க போறோம், ஐடியூன்ஸ்ல இருக்க போறோம்,
யூடியூப்லயும் இருக்க போறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வெளிவரும். இது என்ன தொடர்?
இது சொல்லிலடங்கா.
இளையர்களின் இலக்கிய பயணம்.